பொதுவாக அரசியல் கட்சிகள் கூட்டம் போடும்போது இது தலையா கடல் அலையா என்று பேசுவார்கள். கோவில்பட்டில கடல் இல்லாத குறையை இந்த நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டம் நிறைவு செய்திருக்கிறது. இந்த கோவில்பட்டியில் வாழ்கிற திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் Seeman இன் தம்பியாக நான் சவால் விடுறேன். நீ இதே போல ஒரு கூட்டத்தை காசு கொடுக்காம கூட்டிரு, நான் அந்த கட்சியில வந்து நாங்க சேர்றோம். தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும், ஸ்டாலின் சொல்ற மாதிரி தண்ணிக்கு கிடந்து தலையை குடிச்சாலும் நீ இது போல கூட்டத்தை கூட்ட முடியாது. ஏன்னா இது Seeman இன் புரட்சி படை. தன்னுடைய உடலை எரி திரவத்தை வைத்து எரித்து விட்டு, துண்டு பிரசுரங்களை எரிந்து விட்டு கிடக்கிறார். உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். காவல்துறை அவர் உடலை எடுக்கிறது. உடலை எடுத்து முத்துக்குமார், அவர் முத்துக்குமார் பேர் தெரியாது, ஒரு இளைஞர், உன் பேர் என்னன்னு கேட்கிறாங்க. முத்துக்குமார் அப்படிங்கிறார். என்ன பணி செய்றீங்க? நான் வந்து உதவி ஆசிரியர், உதவி இயக்குநராக பணி செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு தள்ளாடிய குரல்ல நெறிஞ்சு கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு எரிஞ்சிட்டாரு. அப்ப எந்த ஊருன்னு கேட்கிறாங்க. கொளத்தூர்னு சொல்றாரு. சொந்த ஊர் திருச்செந்தூர் பக்கத்துல ஆறுமுகநேரி. நீங்கள் என்ன சாதி என்று கேட்கிறார்கள். முத்துக்குமார் நினைத்திருந்தால் நான் தமிழ்நாட்டில் ஒரு பெரும் குடியை, உழைப்பால் முன்னேறிய தென் தமிழ்நாட்டில் சார்ந்த ஒரு உழைப்பால் முன்னேறிய ஒரு பெருங்குடி நாடார் குடி என்று சொல்லியிருக்கலாம். நாடார் குடி என்று பதிவு செய்திருந்தால் அவன் நாடார்களுக்கு சொந்தமாக மாறியிருப்பான். ஆனால் முத்துக்குமார் அவன் செத்து மடிகிற அந்த நொடியிலே நான் தமிழ் சாதி என்று சொன்னதால் ஒட்டுமொத்தமான தமிழ் சாதிக்கும் அவன் அண்ணன் தம்பியாய் மாறி போனான். அவனுடைய மரண வாக்குமூலத்திலே பதிவு செய்தார். இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலே எத்தனையோ தலைவர்கள் இருந்தார்கள், ஆனால் துரோகங்களை செய்தார்கள். இந்த காலகட்டத்தில், இந்த ஈழப் போராட்டம் நடக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு தலைவன் உங்களுக்குள் உருவாவான், அவன் கைகளை இறுக பற்றிக் கொள்ளுங்கள் என்ற அவன் மரண வாக்குமூலத்தின் அடிப்படையில் உருவான தலைவன் தான் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் Seeman. அவன் சொல்லிட்டு போனான். அவன் ஒரு தீர்க்கதரிசி. ஏன் முத்துக்குமாருடைய மரணத்தை திமுக எள்ளி நகையாடியது? அவன் ஈழத்தமிழுக்காகத்தான் தீக்குளிச்சான். திமுக கருணாநிதியுடைய ஊழலையோ, டியூஜி ஸ்பெக்ட்ரத்துக்கு எதிராகவோ, இல்ல குடும்ப ஆட்சிக்கு எதிராகவோ, இல்ல ஆத்துமல் கொள்ளைக்கு எதிராகவோ, இல்ல திமுகவுடைய கொள்ளைக்கு எதிராகவோ அவன் தீக்குளிக்கல. ஆனா மரண வாக்குமூலத்துல அண்ணன் முத்துக்குமார் ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. அந்த வார்த்தையை படிச்ச கலைஞர் கருணாநிதிக்கு கால்ல நரம்புல, அந்த கால் கட்டவரல் நரம்பு இருக்குல்ல, அதுல இருந்து மூளை வரைக்கும் சுர்ருன்னு ஏறி இருக்கு. என்ன தெரியுமா பதிவு பண்ணிருக்காரு முத்துக்குமார்? அது சொல்லியே ஆகணும் தான் வந்தேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
உலக தமிழ் தலைவர் என்ற பட்டப்பெயரை சூடிக்கொள்ளவும் தமிழ்நாட்டில் இருக்கும் பணத்தை எல்லாம் தன் குடும்பத்திற்கு உரித்தாக்கவும் விரும்புகிற தேர்தல் கால தமிழர் கலைஞர் மக்களின் கோபத்தை எதிர்கொள்ள பயந்து மருத்துவமனையில் போய் ஒளிந்து கொண்டுள்ளார். தனது மந்திரிகளுக்கு அவசியப்பட்ட துறைகளுக்காக சண்ட பிரசண்டம் செய்து சதுராடிய இந்த சூரப்புலி உண்மையில் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் செய்தது என்ன? ஒரு முறை அவரே சொன்னார், தேனெடுத்தவன் புறங்கையை நக்காமலா இருப்பான் என்று. இவருடைய பம்மலாட்டத்தை எல்லாம் பார்த்தா ரொம்ப நக்கிருப்பார் போல இருக்கே. இவருடைய பம்மலாட்டத்தை பார்த்தா ரொம்ப நக்கிருப்பாரு போல இருக்குன்னு சொன்னதுதான் ஜாபர் சேட்டை கூப்பிட்டு, என்னப்பா என்ன என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? ஐயோ, முத்துக்குமார்னு ஒருத்தர் தீக்குளிச்சு இறந்தாரு. முத்துக்குமாரா? யார் அவரு? அவர் ஒரு டைரக்டரா. இந்த டைரக்டர்னாலே பிரச்சனை தான். இப்படிதான் Seeman நபீர்லாம் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க. அவரை பிடிச்சி உள்ள போட்டாச்சு. இவனை உள்ள பிடிச்சி போட்ட வேண்டியதான். ஐயா அவர் தீக்குளிச்சு இறந்தார். அப்படியா? அவன் செஞ்சிரு, அவன் காதல் தோல்வியில இறந்துட்டான்னு சொல்லி தீ அறிக்கை விட்டு முறை சொல்ல அப்படின்னு சொல்றாரு. வாழ்க்கை முழுக்க காதல் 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 என்று திரிந்த இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட கூட்டம் வீரத்திற்காக மரணமடைஞ்ச, ஈழத்திற்காக மரணமடைஞ்ச ஒருத்தனை காதல் தோல்வியில மரணமடைஞ்சான் என்று எழுத வைத்தது. அந்த பாவத்திற்கு தான் கலைஞர் கருணாநிதி சாகர வரைக்கும் முதலமைச்சராக வர முடியாம செத்து போனார். அந்த பாவத்திற்கு தான். அந்த முத்துக்குமாருடைய நினைவை கொண்டாடுகிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த முத்துக்குமார் இறந்த நாள் நேற்று. ஆனால் இன்றைக்கு வரலாற்றில் மிக முக்கியமான நாள் அண்ணன் பழனி பாபா அவர்களுடைய நினைவு நாள். இன்றைக்கு அண்ணன் Seeman பேசிக் கொண்டிருக்கிற அரசியலை ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பேசியவர் நம்முடைய அண்ணன் பழனி பாபா. பழனி பாபாவுடைய ஒரு பேச்சுல சொல்றாரு, மக்களை ரொம்ப புழுகுறாங்களே, ரொம்ப பொய் சொல்லி பொய் சொல்லி மக்களை ஏமாத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்காங்கன்னா, நேருடைய நேரு வந்து கேம்பிரிட்ஜ்ல இருந்து வெளியே வருவாராம், நாலு வாயில் நாலு வாயிலும் நாலு கார் போய் நிக்குமா, அந்த அளவுக்கு நேருடைய அப்பா வந்து நேருவை நேச்சாராம், பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு காங்கிரஸ் பரப்பிருக்காண்டா. ஏன்னா லூசு பயலோடா, லண்டன் கேம்பிரிட்ஜ்ல இருந்தது ஒரே ஒரு வாசல் தாண்டா, எப்படா நாலு கார் போய் நிக்கும், இது கூட தெரியாம அள்ளி விட்டுருக்கீங்களான்னு சொல்லி மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திய தலைவன். இன்றைக்கு அண்ணன் Seeman பேசுகிற அரசியலுடைய அடித்தளத்தை இருபது ஆண்டுகளுக்கு முன்பு போட்டவர் அண்ணன் பழனி பாபா. எல்லாத்தையும் பேசிட்டாரு. இன்னைக்கு கருணாநிதி எடுத்து சண்டை போடுறோம், ஜெயலலிதா வைத்து சண்டை போட்டோம், ஸ்டாலின் சண்டை போடுறோம். அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த எம்ஜிஆர் கருணாநிதி என்கிற இரண்டு பெரும் பிம்பங்களை சுக்கு சுக்காக உடைத்து போட்டவர் அண்ணன் பழனி பாபா. அவர் இஸ்லாமியராக நின்றிருந்தால் இன்னைக்கு அவர் அஞ்சு சீட்டு பத்து சீட்டு கொண்ட தலைவனா இருந்திருப்பாரு. ஆனால் சாகும் வரை தமிழ் தேசிய போராளியாக நின்ற தலைவன் அண்ணன் பழனி பாபா. அவர் இஸ்லாமியரா ஒருபோதும் நிக்கல. கருணாநிதி பத்தி பேசும்போது சொல்றாரு, கருணாநிதி அன்னைக்கு குஷ்பு சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப சொல்றாரு, கருணாநிதிக்கு தேவைப்பட்டா அவன் குஷ்பு கூட கூட கூட்டணி வைப்பான் கருணாநிதிங்கிறாரு. குஷ்பு திமுக சேர்றதுக்கு முன்னாடியே பேசியவர். அதனாலதான் பழனி பாபாவையும் புறக்கணிச்சாங்க, முத்துக்குமாரையும் புறக்கணிச்சாங்க. அந்த முத்துக்குமாரியும் பழனி பாபாவையும் இன்னைக்கு பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த தலைவன் அண்ணன் Seeman அவர்கள் தான். அண்ணன் ஹிமாயன் பேசும்போது சொன்னாங்கல்ல, சேலத்துல நடந்த மாநாடு குறித்து, சேலம் மாநாட்டுல கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடிங்க. எவ்வளவு? அஞ்சு லட்சம் கோடி. அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மின் விளக்கு, கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் சேரு, இவ்வளவும் போட்டோம். ஒத்த ரூபா காசு கொடுக்காமல் அவனால் கூட்டத்தை கூட்ட முடியல. கூட்டம் முடிஞ்ச பிறகு கிட்டத்தட்ட மூவாயிரம் சேரை காணுமா, பத்தாயிரம் தண்ணி பாட்டில காணும், எல்லாத்தையும் கொடுமையா உப்பு பாக்கெட்டை காணும். உப்பு பாக்கெட்டை எவனா களவாமான டேய். இதாண்டா நாம் தமிழர் அரசியலுக்கும் திமுக அரசியலுக்கும் வித்தியாசம். நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கும் திமுக என்ன தெரியுமா வித்தியாசம்? கட்சியின் கூட்டத்துக்கு வந்தா மூன்று புத்தகத்தையாவது வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறது நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல். நான்கு நல்ல கருத்துக்களை அண்ணன் Seeman என்று கேட்டுக்கொண்டு போக வேண்டும் என்று நினைப்பது நாம் தமிழர் அரசியல். ஆனால் கட்சியின் கூட்டத்துக்கு வந்தா நாலு சேரையாவது வீட்டுக்கு தூக்கிட்டு போக நினைக்கிறது திமுகவின் அரசியல். கட்சியின் கூட்டத்துக்கு வந்தா அஞ்சு உறவுகளை சந்திக்க வேண்டும் என்பது நாம் தமிழர் அரசியல். ஆனால் திமுக சேர்ந்து அஞ்சு கோடியாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது திமுகவின் அரசியல். இன்னைக்கு திமுக தமிழ்நாட்டில ஒரு படுதோல்வி அடைய போற கட்சியாக மாறி இருக்கிறது. அதற்கான மிகப்பெரிய சான்று சென்னை பெருவெள்ளம். அண்ணன் Seeman பேசிய பொழுது நம்பல, நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் பேசிய போது அவன் போய் சொல்றாங்க. நல்ல ஆட்சி ரெண்டரை வருஷத்துல ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கா சூப்பரா அருமையா போய்கிட்டு இருக்கு. சொன்ன வாக்குறுதிக்குள்ள நூறு விழுக்காடு நிறைவேற்றியாச்சு. அப்படி இப்படி நூறு விழுக்காடு என்ன தெரியுமில, இருபத்தஞ்சு தீர்மானம் போட்டிருக்காங்க திமுக தீர்மானம். மானம் உள்ள திமுக காரன் ஒருத்தன் எவனாவது எந்திரிச்சு சொல்லணும். இருபத்தஞ்சு தீர்மானத்துல பதினோரு தீர்மானம் இலவச பேருந்து கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி, பெண் கல்லூரி படிக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி, வெள்ள நிவாரணத்துல ஆறா நாலாயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி. நன்றி சொல்லி மட்டும் பதினோரு தீர்மானம். அப்புறம் நீட்டை ஒழிப்பதற்காக எண்பது லட்சம் கையெழுத்தை பெற்ற உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நீட்டுக்காக செங்கலை இது எய்ம்ஸுக்காக செங்கலை தூக்கி காட்டிய உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றி. நன்றி சொல்லி மட்டும் பதிமூணு தீர்மானம். ஆனா கச்சத்தீவு மிஸ்ஸிங். அந்த ஒரு படத்துல விவேக் அண்ணா இந்த சரவணா ஸ்டோர் அதிபர் மாதிரி ஒரு ஓனர் மாதிரி ஒருத்தரை வச்சு காமெடி பண்ணுவாரு. அண்ணாச்சி இந்த தக்காளி சட்டியை நக்க மறந்துட்டீங்க பாருல, அது மாதிரி இந்த இதை நக்க மறந்துட்டீங்க, கச்சத்தீவை நக்க மறந்துட்டீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கச்சத்தீவை மீட்க போராடுவான். எங்க அண்ணன் கேட்டேன், என்னன்னா இருபத்தஞ்சு தீர்மானம் போடுறாங்களே எதுக்குன்னு கேட்டா, எதுக்கு தெரியுமில, இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு இன்பநிதி ஸ்டாலின் ஒரு பெரிய இளைஞரணி மாநாடு மூணாவது மாநாடு போட்டு அவர் பாளையங்கோட்டில இருந்து பேசுவாரு. என்னுடைய தந்தையார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்படித்தான் சேலத்தில் நடந்த அந்த மாபெரும் மாநாட்டிலே அந்த எண்பத்தி லட்சம் லட்சம் நீட் எதிர்ப்பு கை தாத்தா மாதிரி பேரம் பேசுவான். அதனால சொல்ற கற்பனைக்கு ஆக அந்த வகையில் இருக்கக்கூடிய தந்தையார் நீட் எதிர்ப்பு போராளி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேலத்தில் நடந்த அந்த அருமையான மாநாட்டில் எண்பது லட்சம் கையெழுத்துக்களை நீட்டுக்காக பெற்று போராடினாரே, அது உங்களுக்கு மறந்து போச்சா? அந்த திமுகவுடைய கூப்பிட உட்கார வச்சிருக்கீங்களே, தொடர்ச்சியா Seeman உக்கே ஓட்டு போடுறீங்களா? ஏன்னா இருபது வருஷம் கழிச்சு Seeman தான் நிரந்தர முதலமைச்சரா இருப்பாரு. ஆயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் தமிழ் தேசிய கட்சி தான். இதான் நடக்க போகுது. ஒரு மாற்றத்துக்கு மக்கள் தயாராயிட்டான். விஜய் வந்தாலும் சரி, அஜித் வந்தாலும் சரி, விஷால் வந்தாலும் சரி, தனுஷ் வந்தாலும் சரி, சிவகார்த்திகேயன் வந்தாலும் சரி, இனி பிறக்க போகிற நடிகர் வந்தாலும் சரி, இனி ஐம்பது ஆண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டின் அரசியலை தீர்மானிக்க போவது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் Seeman உம் தான். அதற்கான சான்றுதான் இந்த கூட்டம். இந்த கூட்டம்.